உன்புலால் புரை புரை கணிய
அந்த லாஸ்ட்ல ஓரமா கொடுத்துருங்க. முத்துனா
கொஞ்சோண்டு துளசி கொடுங்க, அதுல கொஞ்சம் துளசி கொடுங்க.
போத்த
அவர்கிட்ட கொடு. ஐயா கொஞ்சம் துளசி மாடு கொடுங்க. அது அங்க இருக்க கொஞ்சம் துளசி எடுத்து கொடுங்க.
என்பளா முறுக்கி எளியாய் ஆண்ட மாசு இலாம் மணியே
கொஞ்சம் கொஞ்சம் மாடு கையில கொடுங்க.
அப்படியே வச்சுக்க மேல,
வச்சுக்கோ. அப்படியே கூட கூட கூட
பிறப்போடு
அப்படியே மேல வச்சுக்க.
வேணாம்,
உங்களுக்கு
பிறப்பு தொடக்கி எல்லாம் மறுத்த
உங்களுக்கு வேணாம்.
அப்படியே அப்படியே
நல்ஜோதி இன்பமே இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே.
கொஞ்சம் கொடுங்க.
ஹலோ, இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகமன்னுருவானாய் போற்றி,
நான்
ஈசா போற்றி, இறைவா போற்றி, தேசப்படியின் திரளே
காவாய் கனகத்திரளே போற்றி.
இந்த பிடிச்ச கூப்பிட்றேன்.
போற்றி, அரசே போற்றி, அமுதே போற்றி, விரைசேர் சரண வீரா போற்றி, வேதி போற்றி, விமலா போற்றி, ஆதி போற்றி, அறிவே போற்றி, குருவே போற்றி,
தள்ளிட்டீங்கன்னா கீழே விழுந்துரும். இந்த கொஞ்சம் நீங்கள் நெருக்கல பண்ணீங்கன்னா
என்னப்பா சொன்னேன்?
குணமே போற்றி, மற்றுவோர் பற்றி
என்னப்பா பண்றீங்களாப்பா?
அவசரப்படாமல் கொஞ்சம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏ இடைமருதுரை கொண்டாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி,
தள்ளி இல்லைப்பா, இல்லை அந்த பக்கம் போயிருங்கப்பா. ஏன்ப்பா இப்படி பண்றீங்க?
மூடை இருக்குங்க, மூடை இருக்கு.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி,
இன்னும் மூட இருக்கு.
ரைட்டு.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
ஆ
அப்படியே வர சொல்லுங்க.
கண்ணார் அமுத கடலே போற்றி,
ஒரு வரிசையில் சொல்லுங்க.
இந்த ஆளுகளை பூரா கொஞ்சம் தள்ளிக்கிங்க.
சரி ரைட்டு.
நீங்க எல்லாமே கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படியே
இல்ல
அவனை பிடிங்க,
அதான் அந்த மூடை இங்க கொண்டு வாங்க.
போற்றி, எந்நாட்டவர்க்கும்
வா கொஞ்சம் அப்படியே ஐயா அங்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு வாங்க. அரிசி அப்படி போட்டு அப்படியே போலாம்.
இல்ல சிவா, இப்படி போட்டு இப்படி இப்படி இங்கிட்டு போயிடும்.
சாமி எப்படினாலும் சரி, அந்த
இல்லைங்கய்யா,
ஆமா, மூணு மூடை இங்க வைங்க.
மூணு மூடையும் ஆளுங்க அள்ளி கொடுங்க. கொஞ்சோண்டு வில்வம், கொஞ்சோண்டு துளசி, கொஞ்சோண்டு திருநீர், யாராவது ஒரு ஆள் அள்ளி கையில கொடுங்க.
அது வாங்கி
நீங்க அள்ளி கொடுங்க. செல்போன் உள்ள வைங்க.
செல்போன் உள்ள வைங்க. உள்ள செல்போனை சோப்புல வைங்க.
ஐயா கொஞ்சம் ஐயா.
ஒரு ஆள் துளசி.
உதிரி பூ கடைசியா
மேல இல்ல, உள்ள பூ கிடையாது,
வேணாம் வேணாம், கடைசியில் கடைசியில் இது சமாதியில் கடைசியில் கடைசியில்
மேல கிடையாது, மேலதானா?
பூ கிடையாது.
கடைசியில்
மேலதான் சொல்லுங்க, சிவான் சொல்லுங்க.
பழனி அந்த மூடை இருக்கட்டும், பிறகு தூக்கிடுவோம்.
இல்ல
இந்த மூணு மூடை துளசி, வில்வம், விபூதி.
உங்களுக்கு அதுக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு,
மேல போட்டு போறோம்.
ஐயா கொடுங்க
வேலை இருக்கு.
என்ன சரி ஐயா கையில் நீங்கள் வந்து யார் வராங்களோ வரிசையாக வந்துட்டு இப்படியே வாங்கிட்டு இப்படி போயிருங்க. வாங்க வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு போய் அப்படியே. ஆமா, கையில எல்லாம் வச்சுக்கோங்க.
கையில் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம், அப்படியே அப்படியே கொடுத்துருவோம் கொஞ்சம் கொஞ்சம். இல்லை
கடந்து போடட்டும், அப்படியே போங்கண்ணே.
சாமி, இந்த வில்வத்தை எடுத்துங்க.
வரட்டும் வரட்டும்.
நீங்க என்ன என்ன எழுந்துறீங்க?
இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து கையில் கொடுங்க. பச்சை கற்பூரத்தை கையில் கொடுங்க.
ஐயா கொடுக்கலாமா? ஐயா
சாமி கொஞ்சோண்டு வில்வம்.
அதான்யா கொஞ்சம்
நீங்க இங்கிட்ட வந்துருங்க. நீங்க வேலை இருக்கீங்களா? வேலை பார்க்காதவங்க பார்க்கறாங்க. இங்கிட்டு வாங்க சாமி. யாராவது அள்ளி கொடுக்கணும்னா ஒரு 3 பேர், 3 பேர் நிற்குங்க.
ஆமா,
அள்ளி ஒரு கையில் நீங்க அள்ளி கொடுங்க.
கையில கொடுக்கல.
இல்லை, நீங்க ஒதுங்கிடுங்க, அவங்க போகட்டும். அவங்க கையாலே போகட்டும். வில்வம் வில்வம் வில்வம். எட்டி இதுக்குள்ள போட்டாலும் சரி, இதுக்குள்ள போட்டாலும் சரி.
போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
சாமி கும்பிட்டு போடுங்க.
போடுங்க,
சாமி கும்பிட்டு போடுங்க.
சும்மா ஏறி வரேன்.
இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் போடுங்க, அவர் மட்டும் போட்டுக்கிட்டோம். ஐயா இருங்க, நீங்க போடுங்க. மம்பட்டி எடுத்துட்டு வாங்க.
மம்படிக்கு தான்
மம்பட்டி எடுத்துட்டு வாங்க, மம்பட்டி எடுத்துட்டு வாங்க.
சிவா சிவா இன்னொன்று பண்ணலாம்ல, எல்லாரும் ஒரு தட்டில் போட்டு மொத்தமா வாங்கி போட்டுருங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஐயா வேணாம் வேணாம், நீங்க போடுங்க. ஐயா நிப்பாட்டுங்க, நீங்க போடுங்க.
ஊற்றிக்க, கையில அமைக்குங்க.
ஐயா கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க, மம்பட்டி எடுத்துட்டு வாங்க.
ஐயா வீட்டில் போடுறோம்.
இல்ல அவங்க போட்டு, அவங்க போட்டு.
நீங்க போடுங்க.
இல்ல அதுக்கு தான் மண்ணு சரியாத அளவுக்கு மட்டமா இருக்கு.
ஐயா இங்க மண்ணு இதாகுது. மண்ணை இழுத்து போட்டுக்கிறோமா? மெத்த மேடை மாதிரியா இருக்கு, அப்படி போட்டுக்கிற மாதிரியா?
சிவா மண்ணை போட்டாலும் மறுபடியும் அள்ளணும்ல.
அது வேணாம்.
கொடுத்துருமா?
வேணாம், அதெல்லாம் முடிஞ்சு போட்டு போட்டுக்கலாம்.
இல்ல
ரொம்ப போய் இந்த அளவுக்கு மெத்தி
தள்ளி வைங்க, நவருங்க, தள்ளி வைங்க, மேலே விழுந்துரும் எங்க மேலே.
கீழே தள்ளி பாதி வரைக்கும்
தள்ளிக்கோங்க, கையெடுங்க கையெடுங்க.
மம்பட்டி யாரு பிடிக்கிறது?
அண்ணே வாங்க.
நீங்க கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க சாமி.
முத உங்க நிக்கிற மாதிரி கொஞ்சம் இழுத்து விடுங்க.
ஏங்க ஏங்க கொஞ்சம் பின்னாடி
சாமி
ஐயா ஐயா உள்ள உள்ள உள்ள
பாப்பா பின்னால் நடக்குங்களா?
ஐயா உள்ள போட்டு விடுங்க.
ஏய், அவர் இழுப்பாருங்க, அவர் இழுப்பாரு, அவர் கால் வைக்கிற கால் நிப்பாரு.
ஐயா திரும்பிக்கோங்க, வடக்கால திரும்பிக்கோங்கய்யா.
இருங்க இருங்க, இழுக்கிறதுக்கு நீங்க ஆங்கியா சொல்லாதீங்க. அவங்க பூரா மோப்படி ஆளோட சொல்லுங்க.
தரையை பார்த்து
அவர் செவுக்கு நிக்கிறதுக்கு முதல்ல
அதாவது மண்ணை போட்டாச்சு, அப்படியே மேல இருந்து போட்டுக்கலாம்.
கொண்டாங்க கொண்டாங்க.
நீங்க விளையுங்களா?
இல்ல இல்ல, இங்கிட்டு தான், இங்கிட்டு தான், அங்கிட்டு இல்ல.
இல்ல இல்ல,
ஒரு நிமிஷம்.
அவரு நிக்கிறதுக்கு தோது பண்றாரு, யாருக்குமே உங்களுக்கு தெரியல.
மம்படி வாங்க, மம்படி வாங்கிலுங்க.
இன்னும் கொஞ்சம் கூட இழுத்துக்கோங்க. இன்னும் வடக்க கொஞ்சம் இழுத்துட்டோம்னா நின்றுக்குவாங்க.
சிவா நீங்க கொடுங்க, கொடுங்க, மேல மம்படி கொடுங்க.
வாங்க வாங்க, அவரு
இழுக்கிறீங்களா?
உங்களுக்கு தான் தோது பண்றோம்.
கொஞ்சம் விளைவிக்கோங்க.
ஐயா தள்ளி விடுங்க,
அவர் வயசானவரா இருக்காரு, கொஞ்சம் யாரோ வாங்கல.
இந்த வாரம் வாரம்.
தள்ளிருங்க
காலை காலை எடுத்துக்கோங்க.
ஒரு 2 மணி
சாமி கொடுத்துருங்க சாமி. என்னைய பார்த்து திரும்ப சாமி,
வாங்க.
வாங்கய்யா, உள்ள இருக்கு.
நீங்க எப்படியாவது இருங்க
இழுக்கிறவங்க அவங்க முழுக்க விடுங்க, ஏன்னா அவங்க செவுக்க நின்றுட்டு இழுப்பாங்க.
பாப்பா, கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, திரும்ப வந்துக்கலாம்.
தம்பி காலை தள்ளி எடுப்பா.
தம்பி அப்படியே கொஞ்சம் நாண்டுக்குங்க.
உன் காலை மட்டும் வச்சிருக்கேன், வச்சுக்க, நீ பாட்டில் அள்ளி போட்டுருக்காரு.
கால் கொஞ்சம் கால் கட்டிக்கிட்டு போடா.
இந்தாங்க
இதை மூடணும்னா அந்த மண்ணை போடுறதுக்கு மூடும்.
உங்களுக்கு தான் தோது பண்ணிக்கிட்டு இருக்கான். பக்கத்தில் வந்து போடுறதுக்கு.
அப்படியே மேலே என்ன போடணும்?
சரி, இன்னொரு மம்பட்டி கொண்டாங்க.
அந்த மூலையில கார்னர்ல எடுத்து விட்டுங்க. இன்னொரு மம்பட்டி இல்லையா?
என்ன?
மெதுவா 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 மெதுவா, கால் கால். போதும் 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 போதும்
ஐயா இந்தாங்க.
போதும் போதும், அதோட
போதுமா?
போதும், பரண்டுறாம கால்.
சும்மா நின்றுக்கோ, சும்மா நின்றுக்கோ.
கீழே போடுங்க.
உதறி விடாதீங்க, உதறி விடாதீங்க சாமி.
உங்க ஃபேமிலியில் இருக்கவங்க வாங்க போட்டுட்டு.
தம்பி நீ மட்டுயா?
இன்னும் ரெண்டு கல் கொடுத்தீங்கன்னா
ஐயா இன்னும் ரெண்டு கிலோ ஐயா.
மெதுவாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மா அப்படியே இருந்து போட முடிஞ்சா கூட
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
கொஞ்சமாக எடுத்து கொடுங்க, எல்லாம் நிறைய ஆள் நிறையா இருக்கு.
ரெண்டு கிலோ.
திருவிழா
இந்தா ஐயா.
அப்படி இங்கிட்டு திருப்பி போடுங்க, அங்கிட்டு திருப்பி போடுங்க.
மேலே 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 தாத்தா கிட்ட கொடுக்காம கிட்ட வந்துருங்க.
போட்டாலே வேணுங்க, போட்டாலும் நிற்க வேணாம்.
நல்ல மிதிமா.
அந்த கல்யாணம் வச்சுங்க.
நல்லா மிஞ்சி கூட வாங்க சும்மா, அதான் ஒன்றும் இல்லை.
அது ஒரு கல்லை போட்டுங்க, அவ்வளோதான். இல்லை, அவங்களுக்கு மேலே போட்டு சாமி பிள்ளைகளுக்கு மேலே போடுங்க. வாங்க, முன்னாடி வந்து போடுங்க.
சரி போட்டு மெதுவா மெதுவா.
வாங்க வாங்க, அப்படியே கீழே போடுங்க.
சுதர்சனா நீ வாங்கி போடுங்க.
தலையில போடக்கூடாது, தலையில போடக்கூடாது,
யாருமே தலையில போடாதீங்க, முன்னாடி போடுங்க போதும்.
தலையில போடக்கூடாது. முன்னாடி தான் போடணும். இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, இப்படி போடுங்க. மூஞ்சில போட்டுறதுக்கு மாடி கழுவணும் சாமி.
ஐயா ஐயா பதினெட்டு ஐயா.
ஆ போய். ஆ இங்கே போடுங்க, இங்கே போடுங்க.
திருப்பி காமிங்க.
போய் போய்
உங்க பக்கம் அப்படியே திருப்பணும். கப்புறம் கவுத்துங்க.
வாங்க, சும்மா வாங்க, பயப்படாம வாங்க. இங்கே போடுங்க.
ஒரு ஆள் போன பிறகு உள்ள இறங்குங்க.
போடுங்க, இங்கே போடுங்க. இரு, ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க.
போங்க, இப்படி வழி விட சொல்லுங்க.
போங்க, அப்புறம் அப்படியே அப்படியே வெளியே போங்க. இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, போடுங்க.
தீ மண்ணு பார்த்தோம்னா சுத்தி வந்துருவேன், மொத்தமா போட்டுருவாங்க.
இருமா இருமா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஆள் வராங்க, அப்புறம் வாங்க.
என் மேல ஒரு மூடை திருநீர் ஊட்டிட்டாங்க. மூட்டைக்கு மூட்டை சாமிக்கு ஒரு மூடை திருநீர்.
போடுங்க போடுங்க, இங்கே போடுங்க.
இது இழுக்கிற கஷ்டம், அதை இழுக்கிற ஏன்னா அது சரி வரும் பார்த்தீங்களா?
கழட்டுங்க, கையில் வெயிட்டாக இருக்கு, லைட்டாக லைட்டாக
உள்ளதான் இருக்கணும், வெளியே வரக்கூடாது.
வரக்கூடாது.
அவட்ட கொடுங்க, அவட்ட கொடுத்துட்டு நீங்க வரேன்னா வாங்க.
செல்போன் மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்க, செல்போன் மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்க. செல்போன் இழுக்கு.
இருங்க, உள்ளே நில்லுங்க கொஞ்ச நேரம்.
ஏன் உள்ளே நிற்கிறேன், நிற்கிறேன் நிற்கிறேன், ஒன்றும் இல்லை.
ஏன் என்ன செய்ய போறீங்க? உட்காருங்க, இல்லைண்ணா கீழே உட்காருங்க.
இங்கே போடு, இங்கே போடு.
கிருஷ்ணா
பாத்துமா பாத்துமா.
இப்படி வந்து இப்படி கொடுத்துட்டு இப்படி போயிடணும். இப்படி அடைச்சு நின்னீங்கன்னா இங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு வர முடியாது.
இங்க போடுமா. தலையில யாரும் போடக்கூடாது.
முன்னாடி இங்க போடுங்க, முன்னாடி போடுங்க.
என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி
முன்னாடி முன்னாடி போடுங்க.
சொல்லிட்டே இருக்கு தலையில திரும்புறக்குள்ளே தலையில போட்டுறீங்களே.
கீழே போடுங்க, முகத்துல போடாங்க.
அப்படியே இந்த ஓரமா
இங்க போடுங்க, இங்க போடுங்க, இங்க போடுங்க, இங்க போடுங்க. இங்க போடுங்க. வாங்க, பார்த்து மெதுவா. இங்க போடுங்க. இப்படி இப்படி போங்க, இப்படி போங்க. வர்றவங்க இப்படி வாங்க.
ஐயா நீங்க கொஞ்சம் ஓரமா இருங்க, வர்றவங்களுக்கு வழி விடுங்க. ஐயா வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
கீழே வர தலைக்கு போட்டுறக்கூடாது.
தம்பி கொஞ்சம் மேல இறங்கி
போறவங்க இப்படி இப்படி
அங்கிட்டு போவாங்க, இங்கிட்டு போவாங்க, எப்படி போவாங்க?
பார்த்து மெதுவா. இங்கே போடுங்க, தலையில போட்டுறாங்க. கீழே போடுங்க. ஆ இங்கே போடுங்க. இங்கே போடுப்பா.
மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம அதில் போட்டுடலாம்.
அப்படியே அந்த ஓரமாகவே போங்க.
இங்கே போடணுமா? மூஞ்சில போடக்கூடாது, மூஞ்சில போடக்கூடாது.
ஐயா விடுங்க, கேளுங்க. நீங்க என்ன சொன்னாலும் திரும்ப போடுவாங்க.
போடுவாங்க.
கடைசியா அதுக்கு தான் தீர்த்து வச்சிருக்கேன் தொடக்கிறதுக்கு.
இங்கே கீழே ஓடணுமா? வாங்க பார்த்து அந்த புள்ளி.
ஒருத்தரா வாங்க, ஒருத்தரா வாங்க. பாப்பா நீ அவங்க வந்ததுக்கப்புறம் வாப்பா. மேல
அவசரப்படாதீங்க.
போடுங்க போடுங்க
போடுங்க.
நீங்க ரெண்டு பேரும்
இந்த பாப்பா இறங்கிட்டானே.
நான் அந்த பாப்பா வரட்டும், பாப்பா வரட்டும். இறங்கு மெதுவா மெதுவா.
போய் போடுமா போடுமா.
வாங்க வாங்க வாங்க.
இருங்கக்கா, அக்கா அங்கிட்டு வந்துருங்கக்கா. போடுறவங்க அவங்க இடைஞ்சலாம
நீங்க திருநீர் கொடுக்குறீங்கல்ல சாமி, திருநீர் கொடுக்குறீங்கல்ல, நிப்பாட்டி கொடுங்க.
உங்க போட்ட பிறகு லாஸ்ட் ஒரு ஆள்
10 பேர் கொடுத்தீங்கன்னா 10 வந்துருவாங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டி நிப்பாட்டி கொடுங்க. ஒரு 3 பேர் கொடுங்க.
கொடுக்காதீங்க.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா
அப்படியே இப்படி போறவங்களுக்கு வழி விடுங்க.
தலையில ஓட்டு போடுறது கீழே
கட்டப்பை ஒருத்தவங்க கொடுத்துட்டு கூட வாங்க. சிரமம். மெதுவா மெதுவா
பார்த்து பார்த்து மெதுவா. இங்கே போடு, இங்கே இங்கே போடு, இங்கே போடு.
இல்லை போட்ட பிறகு யார் போடுறாங்க போய் போடுவோங்க.
கீழே போடுங்க, தலையில போடுங்க.
இடையில வராம லைனாக வந்தீங்கன்னா சரியா இருக்கும்.
பார்த்து செஞ்சிட வேணே.
கீழே இறங்கு, கீழே இறங்கு.
போங்க, நீங்க போங்க, போடுங்க. பாட்டி போங்க.
இது கூட நீங்க பின்னால வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
இல்ல ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு பக்கம் போனா நல்லா இருக்கும். மெதுவா மெதுவா வாங்க, மெதுவா மெதுவா மெதுவா.
நீங்க விபூதி போட்டாலும் கொஞ்சம் போயிருங்க, வழி விடுங்க உங்களுக்கு. விபூதி
ஐயா பின்னாடி தள்ளி நில்லுங்க, ஒருத்தர வாங்க.
அவங்க சொன்னாலும் அப்படித்தான் படத்தை செய்வாங்க.
மெதுவாங்க ஐயா, மெதுவா வாங்க.
பார்த்து வாங்க.
வாங்கம்மா முன்னாடி மெதுவா வந்து முன்னாடி போடுங்கம்மா. முன்னாடி வைங்கம்மா, அப்படியே முன்னாடி வைங்க. வாங்குறவங்க இந்த பக்கம் வந்து வாங்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படிதான்.
பார்த்து வேட்டியை நல்லா ஏற்றி விட்டுக்கோங்க.
மெதுவாக முன்னாடி போடுங்க.
பொறுங்க பொறுங்க, கொடுக்காதீங்க.
இருங்க, அந்த வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு. ஏ எல்லாருக்கும் உண்டுங்கய்யா.
5 நிமிஷம் பொறுங்க, கொடுக்காதீங்க. 10 பேர் இருக்காங்க.
கீழே போடுங்கண்ணே, மண்டையில போடுங்க.
வந்து துளசி 90 வாங்கிக்கோங்க. எல்லாரும் 90 வாங்கிக்கோங்க.
என்ன உங்க ஞாயிறு இல்லாம இருக்கு. மந்திரவாதியெல்லாம் இங்கே இருக்கு.
இந்த இது துளசி.
துளசி வந்து
கொஞ்சம் கிட்ட போய் கிட்ட போய்.
முடியலன்னா மேல இருந்தே போடுங்க.
போடுங்கம்மா போடுங்க.
இங்கே போடுமா, இங்கே போடுமா.
முடியலன்னா மேல இருந்தே போடுங்க.
மண்டையில போடாம கீழே போடுங்க.
அவசரம் தான்.
ஒன் பை ஒன்னாக வந்தால் ஒரு பிரச்சனை கிடையாது, அழகாக போடலாம்.
போட்டு முடிக்கிட்டானே, போட்டு இருக்கிட்டாங்க. இடத்துல இங்கே இங்கே போடு.
அப்படி போயிருங்க, அந்த அவங்களோட போயிருந்தேன். வாங்கினவங்க அவங்களோட
சேர்த்து வைங்க, அப்படின்னா சிந்தாம விடும். பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படித்தான்.
இல்லை மண்டையில் போட்டு போகிறாங்க.
தெரிஞ்சுதான் சொல்றேன். அப்படித்தான் நம்ம இவ்வளவு சொல்லியாச்சு. அப்புறம்
தலையில ஓடாம
தலையில் ஓட்டுறாங்க, முன்னாடி போடுங்க.
துளசி வாங்கிக்கோங்க. துளசி 90.
மெதுவாங்கய்யா மெதுவாங்க. இந்த நிற்க முன்னாடி கூட்டு போய் போட்டு அந்த வெளியே கூட்டு போயிடுவோங்க.
யாரும் இருக்காங்களான்னு கேட்டுக்கோங்க சாமி.
எல்லாரும் இருக்கா, எல்லாரும் போடுவாங்க.
எல்லாத்தையும் இருக்கிற ஆளு நண்டு சிண்டு எல்லாத்தையுமே போட விட்டுருங்க.
ஆள் இன்னும் இருக்காங்க நிறைய.
போடு போடு போட்டு.
எல்லாத்தையும் அரைச்சிட்டு போட்டு.
உள்ளுக்குள்ள நம்ம தாத்தாவை இறக்குறதுக்கு தான் டைம், மூடுறதுக்கு டைம் கிடையாது.
மெதுவா மெதுவா மெதுவா. என்ன ஒரு கையை பிடிச்சி கூட்டு கையை பிடிச்சி எடுத்து ஐயா. ஆமாம்.
இல்லை மிச்சம் இருக்கட்டும்.
சரி ரைட்.
இங்கே இது அவ்வளோதான், என்ன மேலே கிடையாது.
சாமி நீங்கள் உங்க இது பார்த்துக்கோங்க. இல்லை மூடை இருக்கு. மூடை இல்லை இருக்கட்டும். சாமி சொன்னா அது இருக்குது, வச்சுக்கலாம். 3 மூடை இருக்குன்னு நினைக்கிறேன். 3 4 மூடை இருக்கு. ஆ போட்டுருங்க.
சாமி வேணாம், இருக்கட்டும். கோயில் தான், கோயில் தானே,
கோயில்
ஆமாம் சாமி.
இருக்கட்டும்.
சரி சரி சரி.
ஒரு
என்ன இருக்கீங்க?
கத்தி
ஓப்பன் பண்ணுங்க.
கத்தி இருக்கா? கத்தி வச்சு
கத்தி.
ஹோல்டிங்
இந்த ஊர் கொடுங்க. இந்த கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தா அந்த கொடுங்க.
எனக்கு முன்ன வந்து எடுங்க, கரெக்டாக இருக்கும். கிராஸ் இல்லாமல்.
வேணாம் வேணாம்,
அப்படியே கொடுங்க. ஊத்தத்தை முழுசா எடுக்க வேணாம்.
ஐயா பாதியோட கொடுங்க.
ஐயா கொண்டாங்க.
போதும் போதும், அப்படியே கொடுங்க.
அங்கே கொடுங்கண்ணா.
இன்னொரு டப்பா இருக்கு மஞ்சள் பைக்கில் இருக்கு.
மஞ்சள்
மஞ்சள் பையில
வாங்கிட்டு வந்தது கடைசியா.
இல்லை, இன்னொன்று சின்னது இருக்கு மஞ்சள் பைக்கில்.
சாமி இந்த அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க.
இன்னொரு பையன் இருக்க பாருங்க.
உங்க அம்மா சொல்ல 4 பேர் சொல்றாங்க குடும்பம் பிடிச்சிருக்காங்கன்னு. எனக்கு அந்த வார்த்தை எப்படின்னு கேட்டாங்க.
ஐயா சந்தனம்
சந்தனம்
பெட்டி சந்தனம் இருக்கு இருக்கு. அதான் ஐயா கொடுங்க.
இருங்க, உள்ளே இருக்க மண்ணை எடுத்துக்கிறேன்.
கொடுங்க.
நான் வரேன்.
ருத்ராட்ச மாலை அவர் மாலை போட்டு
மாலை கொண்டு வாங்க. ஒரு புது மாலை, ரோஜா மாலை இருந்தாலும் கொண்டு வாங்க.
புது மாலை இருக்கு.
ருத்ராட்ச மாலை அவர் போட்டிருந்தது உள்ள கழட்டி வச்சுப்பாங்க.
அந்த மாலை எடுத்துட்டு வாங்க.
கேளுங்க, சிவாட்ட கேளுங்க.
ருத்ராட்ச மாலை
எங்க எங்க இருக்கோம்?
ஆ எடுத்து
எங்க உள்ள இருக்கோம்.
பார்க்கணுமா? கொஞ்சம் வழி விடுங்க, நான் அவங்க பார்த்துக்கிட்டேன்.
இல்லை இல்லை, பெரிய மாலை போட்டிருக்காருல.
வாப்பா முன்னாடி வந்து பாருப்பா.
சிவா, இந்த சின்ன மாலை தான் போட்டிருக்காரு.
போட்டிருக்கிற மாலை கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பெருசு இல்லையா? எதை பண்ணுறது?
இதாடா.
இல்லை, பெருசு
பெருசு போட்டுருந்தாரு.
பெருசு போட்டு பாருல. சிவானண்ட கேளுங்க.
வாங்க வாங்க.
சாமி காசியில் வாங்கியிருக்காங்க, இல்லைன்னா போட்டு.
அல்ல, அதை போட்டுருவோம், அதை போட்டுருவோம். இன்னும் பெரிய மாலை இருந்தால் கூட அதையும் போட்டுருவோம். என்னண்ணே இந்த இங்கே இருக்குண்ணே. என்னண்ணே வாங்க.
டக்கு டக்குன்னு வாங்க, இங்கே சாமி வெயிட்டிங்.
ஏன் ஒரு புது மாலை எடுத்துருவாங்க.
சரி, மாலை ஒன்று வாங்க.
இந்த இங்கே இருக்குல்ல, இங்கே இருக்கு.
எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இருக்கு.
எடுத்துட்டு வரட்டும் சாமி. மாலை இருக்கு.
ஆண்டாள் கோயில்ல இருந்து கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், அந்த ஆண்டாள் கோயில் மாலை இது, அதை கொடுங்க உள்ள. அதான்
இது வேணாம்.
மாலை வாங்கி
ஏ மாப்பிள, இது புது மாலை தானே?
இல்லை இல்லை இல்லை, போட்டாச்சு போட்டாச்சு.
கோயில் மாலை போட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வச்சிரு மாப்பிள.
இந்த பேப்பரை பூரா எடுத்துருங்க. இல்லை வேணாம்.
அதே டெய்லி.
இந்தாங்க, இது எல்லாத்தையும் ஒரு கவரில் இருந்தாங்க, மொத்தமாக போடுறேன். அங்கே எங்கே
ஏற்கனவே அந்த கடைசி
இல்லைண்ணா, பார்க்க போயிருக்காங்க, வரட்டும்.
வேற என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க.
ஐயா வேற எங்க எதுவும் இருக்கா? வேற என்னமும் இருக்கா? அவ்வளோ வைக்கிறது இல்லை.
இந்த அதில் என்னென்ன இருக்குது அந்த பையில மட்டும் பாருங்க, ரெண்டு பையில.
மேலே இல்லை, அது என்னது?
அது இருக்குல்ல, அது பூஜைக்கு ஐயா, அது பூஜை ஜாமான், அது எப்படி இருக்கும்?
அது பூஜை மேலே.
பச்சை கற்பூரம்.
வெளியே வந்துடும்.
சூட தட்டு.
இங்கே இருக்கு. பத்தி எல்லாமே இங்கே இருக்கு.
அந்த பத்தி சூட தட்டு எடுத்துங்க.
எல்லாம் இந்த பத்தி அங்கே இருக்கு, எடுங்க.
எங்கே இருக்குது?
இல்லை, அது தனி,
ஏ இப்போ பொறுத்தவனா
அது தனியாக இருக்குங்க.
அது தனியாக. இல்லை, அப்போ சூட தட்டு மட்டும்.
பொறுத்தனே இருக்கா? சரி ரைட்டு.
அந்த ஒரு பையன் இருந்தாப்புல எங்க?
அந்த பையன் தான்
இந்த ஐயாயிரம் கூட கொடுங்க. பத்தி வேணாம், சூட தட்டு மட்டும் கொண்டாங்க. எங்கிட்ட முன்னாடி வந்துருங்க.
பத்தி வேணாங்க, பத்தி வச்சு
இந்த கவர்லாம் எடுத்துருங்க.
நீங்களே காட்டுங்க, காட்டுங்க.
கவரில் அதெல்லாம் எடுத்துருங்க.
நீங்களே காட்டுங்க.
ஒரு பையில மொத்தமாக வாங்கி. அந்த மாலை இருக்கட்டும், மாலை இருக்கட்டும், அந்த மாலை இருக்கட்டும்.
ரைட், வச்சுக்கோங்க. அவ்வளோ, யாரும் காட்ட வேணாம்.
அது கொடுக்கணும், அங்கே கொண்டு வைக்க.
கொண்டு வைங்க,
நீங்கள் அங்கே கொண்டு வைங்கண்ணா. சரி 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 மாப்பிள, முடிஞ்சு மாப்பிள போட.
போதும், முடிஞ்சாச்சு. இந்த அவங்க பையன் மகன்
இந்த இது மக நரசிம்மனாங்க.
பணம் வச்சு வாங்குறேன்னா பணம் கொடுங்க, வச்சு எடுத்துறேன்.
பணம் இருந்தால் கொடுத்து வச்சு நீங்கள் வாங்கி வச்சுங்க கையில்.
சரிங்களா? நீங்கள் வாங்கினதுக்கு படி பொதுவாக யாரும் வச்சு வாங்கணுமா வாங்கிக்கோங்க.
நான் நரசிம்மனை கூப்பிடுங்க.
ஒரு அப்பா மேலே கொடுங்க.
பொறுத்தால சரி மெதுவாக இருங்க.
ஏந்தா.
ஐயங்க
இந்த இருக்காரு. யாரு? வேணா, நீங்கள் சேர்ந்து போங்க, நீங்கள் சேர்ந்து போங்க.
இந்தானே பிடிக்கணும்,
நீங்கள் பக்கம்
வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கோங்க.
மெதுவா மெதுவா.